இயேசுவில் பிரியமானவர்களே, பாலவாக்கம் கடற்கரை புனித அந்தோனியாருடைய திருத்தலத்தில் இந்த தெய்வீகமான திருப்பலியில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற நாம் எல்லோருக்கும் இன்றைய இறை வார்த்தைகள் தரக்கூடிய செய்தி என்ன? இரு வாசகங்களை வாசித்திருக்கிறோம். முதல் வாசகம் தெசலோனியருக்கு எழுதிய, தெசலோனிக்கிய திருச்சபைக்கு எழுதிய முதல் கடிதத்திலிருந்து வாசித்திருக்கிறோம். அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 1 முதல் 6 மற்றும் 9 முதல் 11. இன்றைய நற்செய்தி வாசகம் லூக்கா அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 31 முதல் 37 முடிய. இன்றைய முதல் வாசகத்தை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். முதல் வாசகம் நமக்கு தரக்கூடிய செய்தி என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இந்த தெசலோனிக்க திருமுகம் பவுலடியார் எந்த சூழ்நிலையில் இந்த மக்களுக்கு எழுதினார் என்பதை நாம் தெரிந்து கொள்வது அவசியம். இந்த தெசலோனிக்க திருச்சபைக்கு பவுலடியார் இந்த கடிதத்தை எழுதுகிற போது, தெசலோனிக்க திருச்சபையில் இருந்த கிறிஸ்தவ மக்கள் கடவுளுடைய நற்செய்தியை மிக ஆவலோடு ஏற்றுக்கொண்டவர்கள். திருத்தூதர்கள் போதித்த அந்த நற்செய்தியை ஏற்றுக்கொண்டு அதை தம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடித்து வந்தார்கள். தங்களுக்கு போதித்த திருத்தூதர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த திருச்சபையிலே சில காரியங்கள் மக்களிடையே குழப்பங்களை ஏற்படுத்தி வந்தன. என்ன குழப்பம் என்றால், உயிர்த்தெழுதலை பற்றிய ஒரு சந்தேகம். இறந்தவர்கள் உயிர்த்தெழுவார்களா? யார் முதலில் உயிர்த்தெழுவார்கள் என்கின்ற ஒரு குழப்பம் இருந்தது. அது மட்டுமல்ல, இயேசுனுடைய இரண்டாம் வருகையை பற்றிய ஒரு தெளிவற்ற ஒரு சந்தேகமான மனநிலையும் அவர்களிடையே இருந்தது. இந்த ரெண்டு விஷயங்கள் தான் இந்த கடிதத்தை அவர் எழுதுவதற்கு, பவுலடியார் எழுதுவதற்கு மிக முக்கியமான காரணங்களாக இருந்தன. ஒன்று, உயிர்த்தெழுதல் மீது இருந்த ஒரு குழப்பம், தெளிவற்ற நிலை. ஆண்டவர் இயேசுனுடைய வருகையை பற்றிய ஒரு சந்தேகம்.
ஏனென்றால் ஆண்டவர் மீண்டும் ஆண்டவர் இயேசுனுடைய வருகை நடக்கும் என்று திருத்தூதர்கள் அறிவித்து வந்தார்கள். இந்த மக்கள் உடனடியாக ஆண்டவர் இயேசு வருவார் என்று எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் ஆண்டவருடைய இரண்டாம் வருகை உடனடியாக நடைபெறவில்லை. இயேசு உடனடியாக வருவார் என்று எதிர்பார்த்திருந்த அவர்களுக்கு இயேசு மீண்டும் வரவில்லை, இரண்டாம் தடவையாக வரவில்லை. எனவே அவருடைய மத்தியில உண்மையிலே இயேசு மீண்டும் வருவாரா என்கின்ற ஒரு குழப்பம் இருந்தது. அது மட்டுமல்ல, இயேசு வரல, இரண்டாம் வருகை நடக்கல, அப்படி என்றால் இறந்து போனவர்களுக்கு உயிர்த்தெழுதல் உண்டா? இறந்தவர்கள் உயிர்த்தெழுவார்களா? இந்த குழப்பம் அந்த தெசலோனிக்க திருச்சபையில மக்களிடையே இருந்தது. இதை அறிந்த பவுலடியார் இவர்களுக்கு தெளிவை கொடுப்பதற்காக, நல்ல புரிதலை கொடுப்பதற்காக இந்த கடிதத்தை எழுதுகிறார். இன்றைக்கு நாம் வாசித்த இன்றைய முதல் வாசகம் தெசலோனிக்க திருமுகத்தில் 5ஆம் அதிகாரத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் 4ஆம் அதிகாரத்தினுடைய கடைசி பகுதியை நாம் படித்து 5ஆம் அதிகாரத்துக்குள் இன்றைய முதல் வாசகத்துக்குள் வந்தால் தெளிவாக இருக்கும். 4ஆம் அதிகாரம் 13வது வசனம் இப்படியாக துவங்குகிறது. சகோதர சகோதரிகளே, இறந்தோரை பற்றி நீங்கள் அறிந்திருக்க வேண்டும் என நாங்கள் விரும்புகிறோம். எதிர்நோக்கு இல்லாத மற்றவர்களை போல் நீங்களும் துயரக்கூடாது. இயேசு இறந்து உயிர்த்தெழுந்தார் என நாம் நம்புகிறோம். அப்படியானால் இயேசுவோடு இணைந்த நிலையில் இறந்தோரை கடவுள் அவருடன் அழைத்து வருவார். அப்ப இயேசு மீண்டும் வருவார் என்பதை அவர் சொல்றார். அதுக்கு அடுத்து அவர்களிடையே இருக்கக்கூடிய அந்த குழப்பத்தை நீக்குகிறார். யார் முதல்ல உயிர்த்தெழுவாங்க? இயேசுனுடைய வருகைக்கு முன்னாடி இருந்தவர்கள் உயிர்த்தெழுவார்களா? இயேசு வந்த பின்னாடி, இரண்டாம் வருகை நடந்த பின்னாடி இறந்தவர்கள் உயிர்த்தெழுவார்களா? இந்த குழப்பம் அவர் சொல்லுகிறார். பின்னர் உயிரோடு எஞ்சியிருக்கும், அதுக்கு முன்னாடி வசனம், கட்டளை பிறக்க, தலைமை வானதூதனின் குரல் ஒலிக்க, கடவுளுடைய எக்காளம் முழங்க ஆண்டவர் வானின்று இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்து மீது நம்பிக்கை கொண்ட நிலையில் இறந்தவர்கள் முதலில் உயிர்த்தெழுவர். பின்னர் உயிரோடு எஞ்சியிருக்கும் நாம் அவர்களோடு மேகங்களில் எடுத்துக்கொண்டு போகப்பட்டு வான்வெளியில் ஆண்டவரை எதிர்கொள்ளச் செய்வோம். இவ்வாறு எப்போதும் நாம் ஆண்டவோடு இருப்போம். எனவே வார்த்தைகளை சொல்லி ஒருவரை ஒருவர் தேற்றுங்கள்.
அது முடிஞ்ச பின்னாடி தான் இன்றைய முதல் வாசகம் துவங்குகிறது. சகோதர சகோதரிகளே, இவை நடக்கும் காலங்களையும் நேரங்களையும் குறித்து உங்களுக்கு எழுத தேவையில்லை. இது எப்போ நடக்கும்? இயேசுனுடைய இரண்டாம் வருகை எப்போ நடக்கும்? உயிர்த்தவர்கள் எப்போது ஆண்டவரை காண்பார்கள்? இந்த குழப்பம் எப்போது நடக்கும், எப்போது நடக்கும் என்று எதிர்பார்த்திருந்த அவர்களுக்கு சொல்கிறார், இது எப்ப நடக்கும், எந்த காலத்தில் நடக்கும், எந்த நேரத்தில் நடக்கும், அதை பற்றியெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க. அந்த நாள் ஒரு மகனை தன்னுடைய வயிற்றிலே சுமந்து கொண்டிருக்கிற கருவுற்றிருப்பவருக்கு எந்த நேரத்தில் வேதனை வரும் என்று தெரியாமல் திடீரென்று வருவது போல ஆண்டவருடைய வருகை நடக்கும். ஒரு திருடன் வீட்டுக்குள் திருட வருகிற போது சொல்லிட்டு வருவது கிடையாது. எப்போது வருவான் என்று வீட்டு தலைவனுக்கு தெரியாது. அவனை போல திருடன் எப்போது வருவான் என்று தெரியாமல் வருவது போல ஆண்டவருடைய வருகை நடக்கும். அதனால ஆண்டவருடைய வருகை இப்ப நடக்காது. அதனால இப்போது நாம் இஷ்டம் போல வாழலாம். எனக்கு ஆபத்து இல்லை, இப்ப எனக்கு பிரச்சனை இல்லை, ஆண்டவர் இப்ப வந்தா அது எனக்கு ஆபத்து வரும் என்றெல்லாம் பயப்படாமல் கடவுள் இயேசு வர நேரம் எடுத்துக்கொள்வார். அது எப்போ வரும் நமக்கு தெரியல. இப்ப சந்தோஷமா இருப்போம், இப்ப பாவத்திலே வாழ்வோம், ஆபத்து இல்லை, எங்கும் அமைதி என்று நீங்கள் நினைக்காமல், பாவ வாழ்க்கை ஈடுபடாமல் ஆண்டோடைய வருகை எப்போது வேண்டுமானாலும் நடக்கும். எனவே விழிப்போடு காத்திருங்கள், அதன்படி வாழுங்கள் என்பதுதான் இன்றைய முதல் வாசகத்தினுடைய மைய சிந்தனை. எனவே நீங்கள் ஒளியை சார்ந்தவர்களாக இருக்கிறீர்கள், பகலில் நடப்பவர்களாக இருக்கிறீர்கள். ஆண்டோடைய வருகை நடக்கும் என்கிற எதிர்நோக்கை வைத்து வாழுங்கள். பாவத்தில் ஈடுபடாதீங்க. ஆண்டவருடைய வருகை மீது அவநம்பிக்கை கொள்ளாதீங்க. நீங்கள் ஒருவர் ஒருவரை தேற்றி அந்த எதிர்நோக்கோடு ஆண்டவருடைய வருகைக்காக காத்திருங்கள் என்பதுதான் பவுலடியார் சொல்லக்கூடிய செய்தி. பிரியமானவர்கள், இந்த முதல் வாசத்தின் வழியாக இன்று நமக்கு பவுலடியார் வழியாக, முதல் வாசம் வழியாக கடவுள் நாம் கொடுக்கக்கூடிய செய்தி என்ன? நாம் எல்லோருக்குமே உயிர்த்தெழுதல் மீது நம்பிக்கை உண்டு. ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்தார் என்பதிலும் நமக்கு நம்பிக்கை உண்டு. ஆண்டவருடைய இரண்டாம் வருகை நடக்கும் என்பதிலும் நமக்கு நம்பிக்கை உண்டு. இந்த மூணுமே இல்லை அப்படின்னா நாம் கிறிஸ்தவர்களாக இருப்பதற்கு தகுதி இல்லை. இயேசுனுடைய உயிர்ப்பிலே நமக்கு நம்பிக்கை இருக்க வேண்டும். அது இல்லை அப்படின்னா நாம் இயேசுவை நம்புவதில் அர்த்தம் இல்லை. இயேசுனுடைய உயிர்ப்பிலே எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படி என்றால் நாமும் ஒரு நாள் உயிர்ப்போம் என்பதையும் நாம் நம்ப வேண்டும்.
நாம் ஒரு நாள் கண்டிப்பாக உயிர்ப்போம், இயேசு உயிர்த்தது போல நாமும் ஒரு நாள் உயிர்ப்போம் என்ற நம்பிக்கை நமக்கு இருப்பதனால் அந்த உயிர்ப்புக்காக, அந்த விண்ணக வாழ்வுக்காக நாம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும். இப்ப செய்தி என்னன்னா, உயிர்ப்பை நம்புகிறோம், இயேசுனுடைய உயிர்ப்பை நாம் நம்புகிறோம், நாமும் உயிர்க்கப்படுவோம் என்பதையும் அந்த உயிர்ப்பு, அந்த நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வதற்குண்டான வாழ்க்கையை இந்த உலகத்துல நம்ம வாழ்கிறோமா என்பதுதான் கேள்விக்குறி. இறந்த பின்பு நமக்கு விண்ணக வாழ்வு கிடைக்கும் என்று நாம் நம்பினால் போதாது. இறந்த பின்பு எனக்கு அந்த மோட்சம் கிடைக்கும் நம்பினால் போதாது, அது கேற்றாற் போல் வாழ வேண்டும். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையை கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். விண்ணக வாழ்வை பெறுகிற, விண்ணக வாழ்வை பெற்றுக்கொள்கிற ஒரு வாழ்க்கையை நாம் இந்த உலகத்திலே வாழ்கிறோமா? அதுக்குண்டான ஒரு வாழ்க்கையை நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இதுதான் இன்றைய செய்தி, முதல் வாசம் நமக்கு கொடுக்கக்கூடிய செய்தி. இன்னைக்கு இந்த உலகம் என்ன சொல்லுது? இந்த உலகத்துல என்ஜாய் பண்ணு, இருக்கிற வரையில சந்தோஷமாயிரு, மகிழ்ச்சியாயிரு என்று இந்த உலகம் நமக்கு, இந்த உலகம்தான் நிலையான உலகம் என்று நமக்கு இந்த உலகம் காட்டி கொண்டிருக்கிறது. ஆனால் நம்முடைய நம்பிக்கை சொல்கிறது, இந்த உலகம் என்பது நிலையானதல்ல, இறப்புக்கு பின்பு நமக்கு நிலையான உலகம் ஒன்று உண்டு. பிரியமான யோசிச்சு பார்ப்போம். இன்றைக்கு என் வாழ்க்கை, நான் இறந்த பின்பு நித்திய வாழ்வை, நிலையான வாழ்வை பெற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் நான் வாழ்கிறேனா? இன்றைய நற்செய்தி வாசகத்தை நாம் செல்வோம். இன்றைய நற்செய்தி வாசகம், ஆண்டவர் இயேசு தொழுகை கூடத்துக்குள் செல்கிறார், ஓய்வு நாளில் கற்பித்துக் கொண்டு வருகிறார். அப்படி கற்பித்துக் கொண்டிருக்கிற போது அவருடைய போதனையை மக்கள் கேட்கிறாங்க. அவருடைய போதனையை கேட்ட மக்கள் வியப்பில் ஆழ்ந்து என்ன அதிகாரத்தோடு பேசுகிறார் என்று சொல்கிறார்கள். இது முதல் பகுதி. அங்கே இருந்த மக்கள் கூட்டத்திலே ஒருவர், பேய் பிடித்த ஒருவர், இயேசுவினுடைய அந்த போதனையை தடுக்கிறார். இயேசுவே, நாசரேத்து இயேசுவே, உமக்கு இங்க என்ன வேலை? எங்களை ஒழிக்கவா வந்தீங்க? நீர் யார் என்று எனக்கு தெரியும். அந்த பேய் கத்துகிறது. இயேசு அந்த பேயை ஓட்டுகிறார். அந்த பேய் ஓட்டிய பின்பு மக்கள் இயேசுனுடைய அந்த வல்ல செயல்களை பார்த்து மீண்டும் எப்படி பேசுகிறார், எப்படி வல்லமையோடு பேசுகிறார், அதிகாரத்தோடு பேசுகிறார் என்று மீண்டும் இயேசுனுடைய போதனை குறித்து அவங்க பெருமையாக பேசுகிறார்கள். இதுதான் இன்னைக்கு வாசகம். பிரியமான இந்த வாசகத்தில் இருந்து ஒரு 4 கருத்துக்களை சிந்திக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன். முதல் செய்தி, ஆண்டவர் இயேசு எவ்வளவு அதிகாரத்தோடு பேசினார் என்று மக்கள் பேசி அந்த இறை வார்த்தையை தியானிப்போம். அதிகாரத்தோடு பேசுகிறார் என்பதை நாம் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? அதிகாரம் என்பது ஒருவரை அடிமைப்படுத்துவது அல்ல, ஒருவரை அடிமைப்படுத்தி அவனை ஏறி மிதிப்பது அல்ல. இந்த இடத்துல அதிகாரம் என்பது ஒருவனை அடிமைப்படுத்துவது அல்ல. அதிகாரத்தோடு பேசினார், அதட்டி பேசுகிறார், அப்படி அல்ல. இயேசுனுடைய பேச்சு அவர் ரொம்ப உறுதியோடு தாம் பேசுறது என்னது என்ற நம்பிக்கையோடு, ஒரு கன்விக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, தான் நம்பியதை ரொம்ப வலிமையா தீவிரமா பேசினார். தாம் பேசுறதுல அவருக்கு உடன்பாடு இருந்தது. எதை நம்பினாரோ அதை பேசினார். எதை சொல்லணும் அவர் நினைச்சாரோ அதை சொன்னார். அதான் கன்விக்ஷன். இதுதான் முதல் செய்தி. ஆண்டவர் எதை சொல்ல விரும்பினாரோ, எதை நம்பினாரோ, எதை பேசணும் என ஆசைப்பட்டாரோ அதை உறுதியாய், ஆழமாய், தீவிரமாய் அவர் பேசுகிறார். அதிகாரத்தோடு பேசுகிறார். வழ வழ கொழ கொழலாம் கிடையாது. இப்படியும் இருக்கலாம் அப்படியும் இருக்கலாம், அப்படி கிடையாது. இதுதான் இப்படிதான் என்று அவர் மிக தெளிவாக மன உறுதியோடு பேசினார், அதிகாரத்தோடு பேசினார். கன்விக்ஷன், அவர் பேசுனதுல ஒரு கன்விக்ஷன் இருந்துச்சு. முதல் செய்தி நாம் இதை எடுத்துக்கொள்வோம். பிரியமா, நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரை நம்புகிறோம், விவிலியத்தை நம்புகிறோம், இறை வார்த்தைகளை படிக்கிறோம், ஆண்டவருடைய மதிப்பீடுகளை நாம் வாழ்கிறோம். இதுல எந்த அளவுக்கு எனக்கு கன்விக்ஷன் இருக்கு? என் நம்பிக்கையில எனக்கு எந்த அளவுக்கு மன உறுதி இருக்கு? ஆண்டவர் மீது நான் நம்பிக்கை வச்சிருக்கிறேன், அந்த நம்பிக்கையில எனக்கு எந்த அளவுக்கு நான் தீவிரமா இருக்கிறேன்? சில சமயத்துல நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் நல்லது நடக்கும்போது கடவுளை நாம் ஏத்துக்கிறோம், கடவுளை வழிபடுகிறோம், ஆலயத்துக்கு வருகிறோம், ஆண்டவரை கும்பிடுறோம், எல்லாம் ஓகே. ஆனால் என் வாழ்க்கையை நஷ்டத்துல, கஷ்டத்துல, பிரச்சனையில, தோல்விகள்ல, இழப்புகளில் நான் போகிற போது என்னுடைய நம்பிக்கையில நான் கன்விக்ஷனாக இருக்கிறேனா? நான் ஆண்டவரை நம்புவதில் நான் உறுதியாக இருக்கிறேனா? இந்த சூழ்நிலையிலும் கூட நான் ஆண்டவரை நம்புகிறேன் என்று என்னுடைய தோல்வியில, ஏமாற்றங்களில நான் ஆண்டவரை நம்புகிறேனா? அப்ப என்னுடைய நம்பிக்கையில நான் எந்த அளவுக்கு கன்விக்ஷனாக இருக்கிறேன், மன உறுதியோடு இருக்கிறேன், ஆழமாக இருக்கிறேன் என்பது முதல் செய்தி. எனக்கு நல்லது நடந்தால் நான் ஆண்டவரை தேடி வருவேன். என் வாழ்க்கையில கஷ்டம் நடந்தால் ஆண்டவர் மீது அவநம்பிக்கை கொள்வேன். அதுவல்ல கன்விக்ஷன். ஆக முதல் செய்தி, என் நம்பிக்கை எந்த அளவுக்கு ஆழப்பட்டிருக்கிறது, வேரூன்றி இருக்கிறது என சிந்திக்க இந்த முதல் செய்தி இந்த நற்செய்தியில நமக்கு கொடுக்கப்படுகிறது. பிரியமான இரண்டாவது பகுதி, அங்கே இருக்கக்கூடிய பேய் பிடித்த ஒருவன், அவனுக்குள் இருக்கிற பேய் இயேசுவை பார்த்து ஒரு சில காரியங்களை சொல்லுது. என்ன சொல்லுது? நாசரேத்து இயேசுவே, உமக்கு இங்க என்ன வேலை? எங்களை ஒழிக்கவா வந்தீர்? நீர் யாருன்னு எனக்கு தெரியும். இந்த 4 சென்டென்ஸ். அந்த பேய் இயேசுவை பற்றி சொன்னது எல்லாமே மிக சரியானவை. இயேசு பற்றி ரொம்ப கரெக்டா தெளிவாக அந்த பேய் பேசியது. இயேசுனுடைய ஊர் பேர் என்ன? இயேசுனுடைய ஊர் நாசரேத்து. அந்த பேய் கரெக்டா சொல்லுது, இயேசு நீ எந்த ஊரை சார்ந்தவர்? நாசரேத்து. இயேசுனுடைய பெயர் இயேசுன்னு சொல்லுது. நாசரேத்து இயேசுவே. இயேசுனுடைய பெயரை அந்த பேய் தெரிந்து வைத்திருக்கிறது. நீர் எங்களை ஒழிக்கவா வந்தீர்? இயேசுனுடைய பணிவாழ்வினுடைய நோக்கம் என்ன? அவர் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தீமைகளை அழிக்க வந்தார். கரெக்டா சொல்லுது. நீர் யார் என எனக்கு தெரியும், நீ கடவுளுக்கு அர்ப்பணமானவர். பேய் தெளிவா சொல்லுகிறது. இயேசு பத்தி அந்த பேய் சொன்ன எல்லாமே மிக சரி. பிரியமானவர்களே, இங்கிருந்து ஒரு செய்தி நாம் எடுத்துக்கொள்வோம். பேய் கூட இயேசுவை அறிந்திருந்தது. பேய்கள் கூட இயேசுவை தெரிந்து வைத்திருந்தன. நீர் யார் என எனக்கு தெரியும், பேய் சொல்லுது. இயேசுவை நாம் கூட அறிந்து வைத்திருக்கிறோம். பேய்கள் இயேசுவை அறிந்து வைத்திருப்பது போலவே நாம் கூட இயேசுவை அறிந்து வைத்திருக்கிறோம். போதுமா? இயேசுவை அறிந்து வைத்திருந்தால் போதுமா? இயேசு யாரு, இயேசுனுடைய அம்மா யாரு, இயேசுனுடைய அப்பா யாரு, இயேசு எத்தனை புதுமை பண்ணாரு, இயேசு எங்க போதித்தாரு, இயேசுனுடைய இறப்பு எப்படி இயேசு பத்தி நமக்கு எல்லாம் தெரியும். போதுமா? பேய்கள் கூட இயேசுவை அறிந்து வைத்திருந்தன. அப்படி என்றால் இயேசுவை அறிந்து வைத்திருப்பது போதாது, இயேசுவை பின்பற்ற வேண்டும். We should follow. Not only knowing Jesus, but we should follow the Jesus. பேய்கள் இயேசுவை அறிந்து வைத்திருந்தன, ஆனால் இயேசுவை அவைகள் பின்பற்றவில்லை. அவை இயேசுவுக்கு எதிராக செயல்பட்டன. பேய்கள் இயேசுவை பின்பற்றவில்லை, அறிந்து வைத்திருந்தன, ஆனால் பின்பற்றவில்லை. பிரியமானவர்களே, நாம் இயேசுவை அறிந்து வைத்திருந்தால் போதாது, அதோடு சேர்த்து நாம் இயேசுவை பின்பற்றுபவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய நற்செய்தியின்படி நடக்க வேண்டும், அவருடைய போதனைகளின்படி நடக்க வேண்டும். பேய் நடந்துச்சா? இயேசுனுடைய போதனைகளின்படி பேய் நடக்குமா? இயேசுனுடைய மதிப்பீடுகளின்படி பேய் நடக்குமா? நடக்காது. ஆனா தெரிஞ்சு வச்சிருந்தது. பிரியமானவர்களே, நாம் இயேசுவை அறிந்து வைத்திருந்தால் போதாது, மாறாக இயேசுவை பின்பற்ற வேண்டும். அந்த நற்செய்தியின்படி வாழ வேண்டும். இயேசு சொல்லிக் கொடுத்த அந்த போதனைகள்படி நாம் வாழ வேண்டும் என்பது என்ற நற்செய்தி நாம் கொடுக்கக்கூடிய இரண்டாவது செய்தி. அதுக்கப்புறம் என்ன நடந்தது நற்செய்தியில? இயேசு பேய் பேசுகிற போது நீ பேசு பேசு, என்னை பத்தி நீ சரியா சொல்ற, என்னை பத்தி நீ கரெக்டா சொல்ற, இன்னும் அதிகமா பேசு என்று பேயை பேச விடவில்லை. என்ன சொல்லுகிறார்? வாயை மூடு என சொல்லுகிறார். வாயை மூடு. பிரியமானவர்களே, பேய் இயேசுவை பற்றி புகழ்ந்து தான் பேசுகிறது, நல்லதான் பேசுகிறது, மிக சரியானவற்றை தான் பேசுது. இயேசுவை திட்டல, இயேசுவை கண்டிக்கல, இயேசுவை மோசமா பேசல, சபிக்கல, தூற்றல. இயேசுவை பற்றி பேய் பெருமையாகத்தான் பேசுகிறது. ஆனாலும் கூட ஆண்டவர் இயேசு பேயை பேச விடவில்லை, வாயை மூடு என சொல்லுகிறார். சில சமயத்துல நம்மை யார் புகழ்கிறார்கள் என்பதை கவனிப்பதும் அவசியம். பேய் புகழ்கிற போது இயேசு அதை கேட்க விரும்பல. ஒரு சாத்தான் இயேசுவை புகழ்கிற போது இயேசு வாயை மூடு, வேண்டாம், உன் போற்றுதல் எனக்கு வேண்டாம், நீ பெருமைப்படுத்த எனக்கு வேண்டாம், உன் புகழ்ச்சியெல்லாம் எனக்கு வேண்டாம் என்று வாயை மூடச் சொல்கிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நிறைய பேர் நம்மை போற்றலாம், நிறைய பேர் நம்மை பற்றி பெருமையா பேசலாம். நல்லவர்கள் நம்மை புகழ்கிற போது அதை ஏற்றுக்கொள்ளலாம். தீயவர்கள் கெட்டவர்கள் நம்மை புகழ்கிற போது நமக்கு அந்த தைரியம் இருக்கா? உன் புகழ்ச்சி எனக்கு வேண்டாம், ஏன்னா நீ கடவுளுடைய மதிப்பெண்படி வாழவில்லை, நீ கடவுளுடைய போதனைப்படி நீ வாழல, கடவுளுடைய வழியில நீ போகல, கடவுளுடைய வழியின்படி நீ உன் வாழ்க்கை இல்லை, நீ செய்யறதான் கெட்டதா இருக்கு, கடவுளுக்கு எதிராக இருக்கு, நீ கடவுளுடைய பிள்ளையா இல்லை, நீ எப்படி கடவுளுடைய பிள்ளையா இருக்க என்ன பெருமைப்படுத்த முடியும் என்று நம்மால் சொல்ல முடியுமா? மற்றவர்கள் யார் எவரு வேணாலும் என்னன்னா பேசலாம். கெட்டவர்கள் கூட நம்மை புகழ்ந்தாலும் நாம் அதை விரும்புகிறோம், வீண் புகழ்ச்சியை எதிர்பார்க்கிறோம். என்ன செய்தி சொல்ல நான் விரும்புகிறேன் அப்படின்னா, பிரியமானவர்களே, கடவுளுடைய வழியில் செல்லாத பாவ வாழ்க்கையில் வாழக்கூடிய இவர்கள் நம்மை புகழ்கிற போது நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் புகழ்ச்சிதான் நம்முடைய மதிப்பீடுகளை, நம்முடைய நல்ல வாழ்க்கையை கெடுத்துவிடும். நம்மை தவறான வழிக்கு மிக எளிதாக இழுப்பார்கள். அப்போ எனக்கு ஒரு முடிவெடுக்கக்கூடிய திறன் வேண்டும். நல்ல வழியில் போய்கொண்டிருக்கிற என்னை தீய வழிக்கு அழைக்கிற போது, என்னை புகழ்ந்து பெருமையா பேசி என்னை தீய வழிக்கு அழைக்கிற போது நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா, ரொம்ப தெளிவா, நோ, இந்த புகழ்ச்சி, இந்த பெருமை, இந்த பெருமைப்படுத்தல் எனக்கு வேண்டாம், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நீ எதுக்காக என்னை புகழ்கிறாய் எனக்கு தெரியும், அப்படி நாம சொல்ல முடிகிறதா?
தீயவர்கள் என்னை புகழ்கிற போது, தீய வழிக்கு என்னை இழுக்கிற போது என்னால் சொல்ல முடியுதா? வேண்டாம். நாம் ஆண்டவருடைய வழியிலே நடக்கக்கூடிய பிள்ளை. நான் தீய வழியில் ஒருபோதும் வரமாட்டேன். புகழ்ச்சிக்கு நாம் அடிமையாகினோம் என்றால் தவறான பாதைக்கு நாம் எளிதாக போய்விட முடியும். இதுதான் செய்தி. நாம் பெருமைக்கும் புகழ்ச்சிக்கும் ஆசைப்பட்டோம் என்றால் தவறான வழியிலே நம்மை மிக எளிதாக மற்றவர்கள் அழைத்து விடுவார்கள். Can we say no? என்னால் சொல்ல முடியுமா? வாயை மூடு, உன் புகழ்ச்சி எனக்கு தேவையில்லை. வீண் புகழ் வேண்டாம், வீண் பெருமை வேண்டாம். யார் புகழ்ந்தாலும் அதில் சந்தோஷப்படுகிற மனநிலை வேண்டாம். தீயவர்கள் என்னை புகழ்ந்தாலும் கூட அதிலே ஒரு சந்தோஷத்தை காணக்கூடிய மனநிலை வேண்டாம். எப்போதுமே நான் யார், நான் என்ன, எனக்கு என்ன தேவை என்பதை நான் தெளிவாக பார்க்கக்கூடிய மனநிலை வேண்டும். மூன்றாவது செய்தி. இறுதியாக இன்றைய நற்செய்தி வாசகத்தில் ஆண்டவர் இயேசு அந்த பேயை ஓட்டி அவனுக்கு சுகப்படுத்துகிறார். பிரியமானவர்களே, விவேகானந்தர் சொல்லுவார், ஏன் கடவுள் கோயிலுக்கு போறீங்க, கடவுளை தேடி ஏன் கோயிலுக்கு போறீங்க? எல்லா இடத்திலும் கடவுள் இருக்கிறார், கோயிலுக்கு போய் தான் கடவுளை பார்க்கணுமா அப்படின்னு ஒருத்தன் விவேகானந்தரிடம் கேள்வி கேட்டபோது அவர் சொன்னாராம், உண்மைதான், கடவுள் எல்லா இடத்திலும் இருக்கிறார், ஆனால் நாம் ஆலயத்துக்கு போக வேண்டும், அங்கே கடவுள் நாம் பார்க்க முடியும். காற்று எல்லா இடத்திலும் இருக்கிறது, காற்று எல்லா இடத்திலும் இருக்கு, வீட்டில் இருக்கு, வெளியே இருக்கு, எல்லா இடத்திலும் காற்று இருக்கிறது. ஆனாலும் கூட நாம் மின் விசிறியை பயன்படுத்துகிறோம். மின் விசிறி ஏனென்றால் அந்த வெளியில் இருக்கக்கூடிய காற்று எனக்கு பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் காற்று எனக்கு வேண்டும் என்று சொல்லி மின் விசிறியை, ஃபேன் நான் பயன்படுத்துகிறேன். அந்த ஃபேன் இன்னும் எனக்கு அதிகமான அந்த காற்றை எனக்கு கொடுக்கிறது, எனக்கு தேவையான காற்று கொடுக்குது. அதனால வெளியே கடவுள் இருக்கிறார் தான், ஆனால் இன்னும் நான் கடவுளை அனுபவிக்க வேண்டும், அவருடைய ஆசி பெற வேண்டும் என்றால் எங்க காற்று அதிகமாக வருதோ அங்கே நான் போகணும். அந்த ஃபேன் எங்க இருக்கு? அந்த ஃபேன் எது? கோவில், ஆலயம். அங்கு நான் போனால்தான் அதிகமாக ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும், பெற முடியும் அப்படின்னு சொன்னாராம். பிரியமான சில சமயத்தில் இன்னைக்கு ஆலயத்தில் தொழுகை கூடத்தில் ஆண்டவர் இயேசு ஒருவனை குணப்படுத்துகிறார். தீ ஆவியோடு வந்த அவன் அந்த தொழுகை கூடத்தை விட்டு வெளியே போகிற போது சுகமானான், நலமானான். பிரியமானவர்களே, ஆலயத்துக்கு வருகிற போது ஆண்டவர் நம்மை தொடுகிறார். அது மிக குறிப்பாக திருப்பலிக்கு வருகிற போது ஆண்டவர் நம்மை தொடுகிறார். நற்கருணையாக நமக்குள்ளே வருகிறார். நம்முடைய குறைகள், நம்முடைய ஏக்கங்கள், நம்முடைய நோய் நோக்காடுகள், நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் ஆண்டவர் தொடுகிறார். நாம் சுகமோடு வெளியே செல்வதற்குண்டான ஒரு ஆசீர்வாதத்தை நாம் ஆலயத்தில் பெறுகிறோம், குறிப்பாக திருப்பலியில் பெறுகிறோம். இன்றைக்கு ஆண்டவருடைய இல்லத்தை தேடி வந்திருக்கிறோம். ஆண்டவருடைய கரத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம்.
ஆண்டவர் அதிகாரத்தோடு போதித்தார். ஆண்டவர் அந்த பேயை ஓட்டினார், சுகம் கொடுத்தார். அதே ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களையும் போக்கி சுகமும் வளமும் வாழ்வும் மகிழ்ச்சியும் கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து திருப்பலியில் பங்கேற்போம்.